நீயா திண்டது என்னன்னே தெரியாது. நாலு தடவை வாந்தி எடுத்தாலும் அதுவே சொல்லிக்கிட்டு இருப்பேன் நாலு நாளைக்கு. நான் திண்டனுங்களா அப்படியே வந்துகிட்டே இருந்துச்சுங்கன்னு சொல்லுவேன், பின்னால போய்கிட்டே இருந்துச்சுன்னு சொல்லுவேன். எப்ப எப்பாவது ஒரு தடவை வந்து அது கத்திக்கிட்டு கிடப்பேன். நீ ஒவ்வொரு தடவை சாப்பிட்றதும் அது சத்து சக்கையா பிரியறது யார் செய்யறா? நீ செய்யறியா? உனக்கு என்னன்னு தெரியாது. படிச்ச ரப்பு எல்லாம் செய்யும். ஒரு வினாடி கூட நம்ம அல்லாவை மறக்க முடியாது. ஆனா ஒரு வினாடி கூட நம்ம நினைக்கிறது இல்லை. ஆனா ரப்பு ஒரு வினாடி கூட நம்மளை என்ன செய்ய, இரவுல கூட சரி, இரவுல கூட சரி, உள்ள போற மூச்சு வெளியே வருது, வெளியே வர்ற மூச்சு திரும்பி உள்ள போகுது. யார் செய்யறா இதெல்லாம்? அல்லாஹ் நம்மளை அப்படி பாக்கியசாலியாக அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கான். இது மாத்திரம் பெருசு இல்லை, இது எல்லாத்திலும் பெருசு ஈமானுடைய தரத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். ஈமான் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் சரி, ஈமான் இல்லைன்னு சொன்னா என்ன செய்ய முடியாது? உலகமும் இல்லை, ஆகிரமும் இல்லை. உண்மையிலேயே வேதனை, துன்பம், துயரம், இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இப்படி செஞ்சா நல்லா இருந்தது, அப்படி செஞ்சா வரவே வராது. உனக்கு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் யார் போட்டு காட்டுறது? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லிட்டான், இஹ்தின நேரான பாதையில் நீ நட. எந்த பாதையில? நபிமார்கள், சித்திக்கின்ற, சுகதார்கள், சாலிகின்கள் போட்டு காட்டிட்டான். நமக்கு ரூட் போட்டுட்டான். இந்த ரூட்ல நீ போயிரு, நேர் வழி கிடைச்சிரும் உனக்கு. வேற யாருக்கும் கிடையாது. ஏன் தீனை ஏற்றுக்கொண்டான், அல்லாஹ் ரசூலை ஒப்புக்கொண்டாங்க. அவங்களுக்கு இந்த பாதை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். நீ இதுல போனேன்னா ஊர் போய் சேர்ந்துருவாரு, உன்னுடைய நோக்கம் நிறைவேறி போயிடும். வேற ஒண்ணும் தேவையில்லை. இந்த தொழுகை சரியாயிடுச்சு, அவன் வாழ்க்கை சரியாயிடுச்சு, வாழ்க்கை சரியாயிடுச்சு. இன்னைக்கு தொழுகை பக்கம் கவனம் செலுத்ததே இல்லை. ஏதோ ருக்கு சுஜூது நடக்கிறதே ஒழிய என்ன ஓதுன நினப்பு கூட இருக்கு. தொழுகை உயிருள்ள தொழுகை ஆயிடுச்சுன்னு சொன்னா அது என்ன செய்யும்? உன்னைய என்ன செய்யும்? எத்தனை வாக்குறுதிகள் அல்லாஹ் கிட்ட இருக்கு. உன்னுடைய பணத்தினால, உன்னுடைய படிப்புனால, உன்னுடைய ஆட்சி அதிகாரத்தினால நீ நல்லா இருப்ப நல்லா சொல்லல. ரிசுக்குடைய விஸ்தினை எதுல கொடுக்குறான்? எதுல கொடுக்குறான்? ஒரு ஜமாத் வந்துருந்துச்சு எங்க ஊருக்கு லீவு நாள்ல, டிசம்பர்ல பத்து நாள் என்னமோ லீவு, ஸ்கூல் லீவ் விட்டுருந்தாங்க. அப்ப நம்ம ஊருக்கு ஒரு பத்து நாள் பத்து பேர் கொண்ட ஜமாத் வந்திருந்தாங்க. அது ஒரு பள்ளியில தங்கி இருந்துச்சு. இப்போ என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு ஜமாத் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் போய் பார்த்து தருகை கொஞ்ச நேரம் கொடுக்கலான்னு போனேன். பிள்ளைங்க எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு நான் சொன்னேன், இது மாதிரி நீங்கள் படிக்கிறீங்க, டிகிரி வாங்குவீங்க, எல்லாம் செய்வீங்க, ஆனால் அமல்களை கொண்டு தான்ப்பா எல்லாம் நடக்கும். அல்லாஹ்வுடைய வாக்குறுதியில எதை எதை கொண்டு கொடுத்துருக்கான்? அமல்களை கொண்டு. தொழுகை ரிசுக்குடி விஸ்துன்னு அதுல தான் வச்சு.
உலகமும் சரி ஆகிரமும் சரி, எதை எதை கொண்டு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துடைய வாசி சாவி தொழுகையில் அல்லாஹ் வச்சிருக்கான். சின்ன பெரிய எந்த விஷயமா இருந்தாலும் யார்கிட்ட கேட்கணும்? செருப்பு வாரம் வந்து போனாலும் அல்லாஹ் கிட்ட கேளு சொல்றது. நீ அல்லாஹ்ட்ட கேட்டுட்டு ஒரு தடவை நாங்க ராய்வன் போயிருந்தோம், ஒரு பிரச்சனை, நீங்க எல்லாம் ஏன் ஒண்ணு சேரக்கூடாது, ஒரு அரபி எந்திரிச்சு ஒரே கத்து கத்துனாங்க. அங்க உட்காந்துருக்காரு அப்துல் வஹாப் சார். அவர் சொன்னார், முதல்ல நீ அல்லாட்ட சொல்லு, அப்புறமே எங்ககிட்ட சொல்லு. நம்ம யாரு அந்த மாதிரி நமக்கு நினைப்பு கூட வர்றதில்லை. அல்லாஹ்வின் பக்கம் கவனத்தை திருப்பணும்னு சொல்லிட்டு எதா இருந்தாலும் சரி, நீ அல்லாட்ட சொல்லு, அல்லாஹ் உனக்கு எப்படி உதவி செய்யறான்னு நீ கண்ணில் பார்ப்ப. அல்லாஹ்வுடைய உதவி உனக்கு கண்ணில் தெரிஞ்சிச்சுன்னா நீ என்ன என்ன செய்வ? சின்ன பெரிய எந்த விஷயமானாலும் சரி, ஃபைனல் தான். அந்த அல்லாஹ் எங்கேயா போயிட்டான், இன்னல்லாஹ் அல்லாஹ் எங்களோட தான் இருக்கிறான். நீ எப்ப ஒரு எட்டு எடுத்து வச்சு அல்லாஹ்வின் பக்கம் கவனத்தை திருப்பி அல்லாஹ் கிட்ட சொல்லிட்டு நீ செஞ்சு பாரு, அல்லாஹ்வுடைய உதவியை கல்ல பார்த்தேன்னா வேற எந்த பக்கமும் திரும்ப மாட்டேன், எதை பத்தி சிந்திக்க மாட்டேன். அந்த அல்லாஹ் இருக்கிறான் எந்த இடத்துல சரி, எங்க போனாலும் சரி, எதுல வந்து பிரச்சனை வந்துச்சு, எதுக்காக பிரச்சனையை போடுறான், எதுக்காக போடுறான்? கவனத்தை திருப்புறதுக்காக. கவனத்தை திருப்புறது எந்த பக்கம் திருப்புறது? அவன் பக்கம் திருப்புறதுக்காக. அவன்கிட்ட கேளு. இதுதான் உன்னுடைய முடிவு. கலிமா ஷஹாதத் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ வாழ்நாள் பூரா அல்லாஹ் கிட்ட பேசி அல்லாஹ் கிட்ட கேட்டு அல்லாஹ்வுடைய உதவியோட செஞ்சு பழகிட்டேன்னு சொன்னா மவுத்து நமக்கு பயமே வராது. ஏன்? அந்த அல்லாஹ் எங்களோட இருக்கிறான், அல்லாஹ் எனக்கு நிச்சயம் உதவி செய்வான் சொன்னாங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசுறான். நெருப்பு முன்னால எரியுது, அதை பார்த்து பயப்படல. இந்த பக்கத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, கலீல் நீ அல்லாஹ்வுடைய நண்பர், நீங்க நீங்க சொல்லுங்க உங்களுக்கு என்ன உதவி செய்யும். அதன் பேர்லயும் கவனமோ ஆதரவோ வைக்கல. என்ன சொன்னாங்க? இன்ன மாய ரப்பி, என்னுடைய ரப்பு என்னோட இருக்கிறார். இந்த ஒரு உறுதியான வார்த்தையின் அசராத் என்ன? அல்லாவே ரப்பே கூப்பிட்டு சொல்லிட்டாங்க நெருப்புக்கு என்னுடைய இப்ராஹிம் தகுந்த மாதிரி ஆயிரத்தி என் இப்ராஹிம் தகுந்த மாதிரி ஆச்சு. இது எதுக்கு சொல்லப்படுது? பொழுதுபோக்குக்கா? பொழப்பு இல்லைன்னா இல்ல கதை சொல்றாங்களா? நீ எங்க தேடுறியா அங்க அல்லாஹ் வைக்கல, அல்லாஹ் வச்சிருக்க நீ தேடல. இந்த பெரிய சொல்ற வார்த்தை. நான் அந்த மாணவர்கிட்ட சொன்னேன், தம்பி நீ படிச்சுக்கிட்டு இருக்கிற, உன் பின்னால் அஜர்த் உட்கார்ந்து இருக்காரு, அவரு உன்ன மாதிரி எந்த டிகிரியும் படிச்சது கிடையாது, ஏதோ ஏழாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிச்சிருப்பாரு, பூரா quran ஷரீஃப் ஓதி முடிச்சாரு, ஆலிம் ஆயிட்டாரு. நீ கேட்டுப்பாரு, நீ சாப்பிட்ற சாப்பாடு நல்லா இருக்குமா, அவரு சாப்பிட்ற சாப்பாடு நல்லா இருக்கான்னு கேட்டுப்பாரு. யாரு? புரியுதா தமிழ் உங்களுக்கு? புரியுதா இல்லையா? அஜரத்துக்கு உங்க வீட்டுல விருந்துன்னு சொன்னா என்ன சாப்பாடு கொடுத்தீங்க? பழசு பட்டது எதுவும் வைப்பீங்களா?
கடன் வாங்கியாவது என்ன செய்வான்? நல்ல சாப்பாடு அஜரத்துக்கு கொடுத்துருவான். மிச்சம் மீதி இருந்தாலும் வீட்டுக்காரன் சாப்பிடுவான். இப்ப பெரிய டிகிரி ஹோல்டர் வந்திருக்காருன்னு அவருக்கு எதுவும் பிரியாணி ஆக்கி கொடுப்பானா? யாருக்குங்க கொடுப்பாங்க அஜரத்தை? அஜரத்தை கொடுப்பான். அவன் சொல்லிட்டு, நீ படிச்சதெல்லாம் சரி, இனிமேலாவது ஓத போகலாம், ஓதுங்க, ஏன்னா தீனுக்கு விளங்குங்க, தீன்படி நடங்க, அது உங்களுடைய உலகத்தின் நல்லாக்க ஆகிறதுக்கு மேன்மையாக்கும். ஒரு தம்பி வந்தார் வேகமா, நான் வண்டியில போனேன், ஸ்டாப் பண்ணிட்டு கேட்டாரு, என் மகனை நான் மதரசால சேர்த்தேன், சொந்தக்காரங்க சண்டைக்கு வராங்க, ஏன்டா அவனை கொண்டு போய் மதரசால சேர்த்தேன், கொண்டு போய் என்கிட்ட பள்ளியாசல அஜர்த்தாக்கி போறதுக்கா, அதுக்கு அப்படி செஞ்ச அப்படின்னு கேட்டாங்க. அவன் என்ன கேட்டான், என்னங்க செஞ்சது சரியா தப்பா? சாவரவளவு ஒரு நல்லா இருக்கிறது இல்லை, உன் ஆகிரமும் மேன்மையா இருக்கு, பேசா பிள்ளை ஓத போடு. உண்மையாவா சொல்லுங்க? ஆமாப்பா, சரிங்க, நான் அவனை ஓதையே போடுறேன்னு போயிட்டான். ஊரை கெடுக்க பார்க்குது. எதுக்கு எதை கெடுக்க பார்க்குது? தீன் பக்கம், தீனை பத்தி விளங்கவோ தீன்படி நடக்கவோ தீன் பக்கம் போகவோ விட மாட்டேங்குது. காலம் என்ன, நம்மகிட்ட அந்த நம்பிக்கை இல்லை, நம்ம மற்றவங்ககிட்ட அந்த நம்பிக்கை கொண்டு போய் சேர்க்கறது. அல்லாஹ் விளங்கி அமல் செய்ய தௌஃபீக் செய்வானா. பெரியவங்க சொன்னாங்க, is காம்பர் is காம்பர் யகீன் ரக்கோ, நம்பிக்கை வை, வேற எதுவும் தேவையில்லை உனக்கு. சஹாபாக்களுக்கு என்ன இருந்துச்சு? ஆயுதமா, இல்ல ஆட்சி அதிகாரமா, இல்ல பணங்காசா? என்ன இருந்துச்சு? ஈமானுடைய தரம் இருந்துச்சு, நபியுடைய வழி இருந்துச்சு. அல்லாஹ் என்ன செஞ்சு காட்டினான்? அல்லாஹ் என்ன செஞ்சு காட்டினான்? ஆஹ் தண்ணி மேல போனாங்க, குதிரை மேல போனாங்க, தண்ணி மேல குதிரை மேல. அவரு நபி யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கடலை பிளந்து நடந்து போனாங்க, தரையில நடந்து போனாங்க பனு இஸ்ராயல்கள். ஆனா சஹாபி நபி இல்ல, நபியுடைய வழியில வந்தவர் நீண்டு வேலைக்காக போறாரு. அவர் என்ன செய்யறாரு? குதிரை மேல போனாரு, தண்ணி மேல போனாரு. அல்லாஹ் வழங்கி அமல் செய்ய தௌஃபீக் செய்வானா. இதை பொழுதுபோக்காக இல்லை, நீங்க மௌத்துக்கு பிறகு அல்லாஹ் பார்க்கத்தான் போறீங்க. மௌத் ஆயிட்டா மௌத் ஆயிட்டா அல்லாஹ்வ ஆ ஆனா ஒரு ஈமான்தாரி உலகத்திலே பார்ப்பான். எப்படி பார்ப்பான்? அல்லாஹ் பார்க்க முடியாது. அவனுடைய உதவியை பார்ப்ப, அவன் உனக்கு வாரி வாரி வழங்குறத பார்ப்ப. உன்னுடைய கவனம் பூரா எந்த பக்கம் திரும்பும்? அல்லாஹ் பக்கம் திரும்பும். அது எங்க பார்க்கணும்? எப்ப பார்க்கணும்? உலகத்துல ஹயாத்தா இருக்க போகும்போது நீ அந்த பாதையில போனா தான். சொன்னல, ஒரு எட்டு எடுத்து வச்சா ரெண்டு எட்டு நடந்து வந்தா எப்ப நீ போனா தானே, நீ அந்த பக்கம் போறதே இல்லையே. அப்புறம் எங்க அல்லாஹ்வுடைய உதவி பண்ண பாப்பீங்க நீங்க? எப்பவோ இல்லை, எங்கேயோ இல்லை, இந்த நிமிஷம் இந்த நிமிஷம் நம்ம தயாராயிட்டோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய உதவி கண்ணில் பார்க்க. நானும் ஒழுங்கா போவேன், என்னுடைய சந்ததியை ஒழுங்கா நடக்க வைப்பேன், வேற எதன் பக்கமும் கவனத்தை திருப்ப மாட்டேன். மூணாவது பூரா உம்மத்தை கொண்டு போய் அந்த நல்ல வழியில சேர்க்கறதுக்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் கொடுப்பான். பூரா உம்மத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. நம்மளாம் சாதாரணமான ஆள் நினைக்காதீங்க. உலகத்துடைய அந்தஸ்தை பார்த்துக்கிட்டு நீங்க இப்படி இப்படி நினைக்க கூடாது. என்ன நினைக்கக்கூடாது? நான் பட்டதாரி, அல்லது பெரிய அதிகாரி, நான் பெரிய வியாபாரி, இதெல்லாம் தகுதீர் படி எழுதுறது. இதெல்லாம் இதெல்லாம் உன்னுடைய அறிவு திறமையினால கொடுக்கப்பட்டது இல்லை, தகுதீர். ஆனா தீனுடைய உழைப்பை கொண்டு எது கிடைக்குதோ அது வந்து தீனுடைய உழைப்பை கொண்டுதான் கிடைக்கும் போதே வேற எதை கொண்டு கிடைக்காது. அந்த தீனுடைய உழைப்பு என்னங்க? உன்னுடைய உயிர் பொருளை பூரத்தை அர்ப்பணிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வழியில செலவு அந்த வழியில நூத்துக்கு நூறு. நாலு மாசம் நாற்பது நாள் பெரியவங்க சொல்ல வார்த்தை, பெரியவங்க என்ன சொன்னாங்க? சார் மஹீனா சாலிஸ் தின் கா காம் நஹி ஹை. நாலு மாசம் நாற்பது நாள் வேலை இல்லை, இது கம்பெனிக்கு வேலை. சால் டேட் சால் கா காம் நஹி ஹை. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு வேலை இல்லை, இது பூரா ஜிந்தகி கா காம் ஹைன்னு சொன்னாங்க. இறங்கி நடக்கும், இதுதான் என் வேலை, இதுதான் என் வேலை அப்படின்னு நம்ம மைதானத்தில் இறங்கிட்டோம்னு சொன்னா ஒவ்வொரு எட்டுல அல்லாஹ்வுடைய உதவி நீ கண்ணில் பார்ப்ப, நீ சரியான பாதையில போவ. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எல்லாத்தையும் அந்த பாதையில கூட்டிட்டு வந்து அல்லாஹ் தௌஃபீக் கொடுப்பான். ஒரு மனிதனுக்கு உன் மாறலாக நேர்வழி கிடைத்து விட்டால், ஒரு மனிதனுக்கு உன் மாறலாக நேர்வழி கிடைத்து விட்டால் என்ன அர்த்தம்? உன்னுடைய ஈடேற்றத்துக்கு போதுமானது. அவர் கொடுக்கிற நன்மையை நான் குறைக்க மாட்டேன், அதே போல நன்மை உலக கொடுப்பேன். படைச்ச ரப்பு சொல்றான். வாரிட்டு போறது உலகத்துல வேற எதுவும் இல்லை. துன்யாவுடைய ஒரு சின்ன அஸ்பாபம் கூட எடுத்துட்டு போக முடியாது. இந்த ஈமானுக்காக தீனுக்காக நான் பாடுபட்டு உழைச்சு என்னென்ன செஞ்சனோ இதுதான் என்னுடைய ஆகரத்துடைய அந்தஸ்து. நான் சொன்னாங்களா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, நானும் அபூபக்கரும் என்ன ஒரு மைதானத்தில் ஓடவிடப்பட்ட ரெண்டு குதிரைகள், நான் முந்திக் கொண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது வேற ஒண்ணும் சொல்லல, நான் முந்திக் கொண்டேன்னு சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட வந்து போட்டி போட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் வேகமாக அவங்களவே பின்பற்றி நூற்றுக்கு நடந்தாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாக்கள் செஞ்ச உதவிக்கு நான் கைமாறு செஞ்சுட்டேன், என்னால அபூபக்கர் செஞ்ச உதவிக்கு கைமாறு செய்ய முடியல, அல்லாஹ் தான் கொடுப்பா அவருக்குன்னு சொன்னாங்க. அவர் அவ- அவரை வீணாக்கிறானா? அவர் கொண்டு எப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்தான், அனுப்பக்கூடாதுன்னு சொன்னாங்க. எத உசாமா ரலியல்லாஹு தஆலாவுடைய படை தலைவர், அவர் வாலிபர். இந்த படை அனுப்பாதீங்க, ஏன் வர்றவன் எவன்?
யார் அவன்? ரோம அரசர். ரோம நாட்டு அரசர் படையெடுத்து வந்துகிட்டு இருக்கிறான். அந்த பகுதியுடைய மக்கள் எல்லாம் என்ன ஆயிட்டாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு அந்த வெளியில இருக்கக்கூடிய அந்த கிராமத்து மக்கள் என்ன ஆயிட்டாங்கன்னு சொன்னா, முதல்ல அவன் வந்தான்னா எங்களை தான் பிடிப்பான், எங்களை வந்து கொலை செஞ்சுட்டு தான் அவன் இதுக்கு போவான், மதீனாவுக்கு போவான். எல்லாரும் முர்த்ததாயிட்டாங்க. இந்த படம் ரெடியா நிக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்காக அவங்க தாயார் கேட்டாங்க, உசாமாவுடைய தாயார், நபியோடைய முஹப்பத் இவருக்கு இருக்குது, அந்த அடக்க வரணுமாவது இருக்கிறதுக்கு தாமதிங்க, கொஞ்சம் அனுமதி கொடுங்கன்னு சொல்லி அதுக்காக காலதாமதப்படுத்தினாங்க. இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்தோம்னா ஊர் பூரா சேர்ந்துச்சு. என்ன என்ன செஞ்சாங்க? அனுப்பக்கூடாது. என்ன சொன்னார் அபூபக்கர் சித்திக்? ஈமானுடைய தரம், ஈமானுடைய தரம் எங்க கொண்டு போய் நிக்க வச்சுச்சு? ஆ, இவர் போயிட்டாரு, எதிரிகள் படைகள்லாம் உள்ள வந்துச்சு. உம்முல் மூமினின், உம்முஹாத்துல் மூமினின்கள் பூராவும் ஷஹீதாக்கப்பட்டாங்க. அடக்கம் பண்றதுக்கு ஆள் இல்லை. காற்றுள்ள ஓநாய்கள் வந்து அவரை தெரு தெருவாக இழுத்துக்கிட்டு அலைஞ்சாலும் நான் அதை பொறுத்துக் கொள்ளுவேன், ஆனா இந்த இந்த ஜமாத்தை நான் நிறுத்த மாட்டேன்னு சொன்னான். ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமா என்ன அனுப்பப்பட்ட ஜமாத்து. நமக்கு அந்த மாதிரி நம்பிக்கை வரணும். எதுவும் பேர்ல, எதுவும் பேர்ல நபியுடைய வழியிலேயே வாழ்க்கையில தான் எனக்கு ஈரோடு வெற்றி இருக்குது. எனக்கும் சரியா, பிள்ளைக்கு சரியா, பொம்பளை பிள்ளைக்கு சரி சரி. இன்னைக்கு டிகிரிக்கு தூக்கிட்டு ஓடி போய் விடு, ஆளை காணாலும் தேடுறாங்க. அல்லாஹ் காப்பாத்து. உனக்கு கண்ணியமா வாழ வைக்கிறதுக்காக தான் அல்லாஹ் நபி தீன நபியை கொண்டு தீன கொடுத்தாங்க. எனக்கு அது நம்பிக்கை இல்லை. நான் எங்க மத்தவங்க கொண்டு போய் சேர்க்க போறேன்? அவன் ஏதோ ஒப்பாரி வச்சான், என்ன செய்வ? என்ன ஒப்பாரி வச்சான் புரியுதா? ஒப்பாரி வச்சான் ஆ, நான் கடல்ல உட்கார்ந்து இருக்கேன், கஷ்டத்துல இருக்கேன், வியாதியில இருக்கேன். ஒரு ஆள் போய் பார்த்தா எனக்கு உடம்பு சரியில்லை, சரி விட்டுருங்க, வாயா ஜமாத்துக்கு ஓதி பார்க்குறோம், நல்லா போயிரியா. குடியான பையன் வர்றாங்க. எங்க வர்றான் குடியான பையன்? மோதி நாட்டை வந்து ஓதி பார்த்து நல்லா இருக்குன்னு. நானும் ராமதுரா ஹாஜார் டில்லியில இருந்து வந்துகிட்டு இருக்கேன். எங்களுக்கு கொடுத்தப்பட்ட லோயர் பர்த், மிடில் பர்த்ல ஒரு குடும்பம் இருந்துச்சு. சின்ன வயசு, ஒரு முப்பது வயசு, முப்பத்தி ஒரு சின்ன குழந்தை, ரெண்டு வயசு மூணு வயசு. நாங்கள் ஓதுனோம்னா அந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்து ஓதி பார்த்து கொஞ்ச நேரம் ஓதுவோம். அந்த மோ வந்து ஊதி பார்த்து விட்டுருவோம். ஊர் வந்துருச்சு. எது வந்துருச்சு? சென்னை. அப்போ அந்த பொம்பளை போல வந்து இறங்கி ராமதுரா ஹாஜார் அங்க கீழே குனிஞ்சிச்சு. நான் நினைச்சேன் ஏதோ சாமான் கீழே தேடுது. கடைசி அது காலை போட்டு என்னம்மா இப்படிலாம் செய்யலாம், செய்யக்கூடாது, அப்படிலாம் மனிதர்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் மரியாதை கொடுக்காத அப்படின்னு சொன்ன. அவரு அந்த பொம்பளை சொல்றா, என் பிள்ளைக்கு வந்த வியாதி எத்தனை டாக்டர்கிட்ட பார்த்து சரியாகல, பள்ளிவாசலுக்கு போய் தாங்க என் புள்ள சரியாச்சுன்னு சொல்றேன். யாருக்குங்க இந்த நம்பிக்கை இருக்கு? குடியான பையனுக்கு இருக்குங்க. உனக்கு எனக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது.
சொல்லக்கூடாது இருந்தாலும் ஒன்னே ஒன்று சொல்ல. நேற்று எங்க வீட்டு எங்க வீட்டுக்கார படிச்சு எனக்கு உடம்பு சரி கூட்டிட்டு போறீங்க, ஜம் ஜம் தண்ணி குடிச்சு கூட நல்லா போயிடுவேன் நீ சொல்லிட்டு முடியாது. நான் மூணு நாள் ஜமாத்துல போகுது, நான் பின்னால் சுத்திக்கிட்டு குழப்பாகவும் அந்த ஜமாத்துல தான் வருது. ஒன்றும் சொல்ல, ஜம் ஜம் தண்ணி எடுத்து பூரா குடிச்சு போடு, நல்லா போயிடுவேன். நான் போய் துவாச்சேன், நமக்கு நம்பிக்கை இல்லை. நல்லா விளங்கி அமல் செய்ய தௌஃபீக் செய்வானா. ஒன்னே என்னைய இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையில, சீரான பாதையில, உயர்வான வாழ்க்கையில நம்மளை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக அல்லாஹ் தௌஃபீக் செய்யறான். அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? தர்த்தீப் என்ன தெரியுமா? தர்த்தீப் என்ன? வெளியாக்கப்பட்ட சிறந்தவர்கள் நீங்க நன்மை எவரையும் தீமையை தடுக்கிறீங்க. இந்த வேலை செஞ்சாதான் அந்த தரமான ஈமான் வரும். அவங்களுக்கு இல்ல. யார்கிட்ட போய் நீ தாவத் கொடுத்தா அவனுக்கு ஈமானம் கொடுப்பேன் நல்லா சொல்லல. யார் தாவத் கொடுப்பீங்களோ அவங்களுக்கு தாவத்தோட தாக்கத்தை கொடுப்பேன்னு சொல்றாங்க. அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியசாலி மலத்தை ஆக்கி தருவானாக. இதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும்? நாங்க நியத்து வைங்க. யாரெல்லாம் பூரா உயிர் பொருள் உனக்கு தான், நீ கொடுத்தது உன்னுடைய பாக்கியத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நான் பூரா உயிரை பொருளை கொடுக்க தயாரா இருக்கேன். நியத்து வைப்பீங்களா? இன்ஷா அல்லாஹ். உண்மையாவா சொல்றீங்க? நம்பலாமா? இத படிப்படியா படிக்கட்டுல ஏறுற மாதிரி பத்து நாள் மூணுல ஒரு பங்கு, அடுத்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். பிறகு அல்லாஹ் தாலா தௌஃபீக் இருப்பான். இப்ப பாரு, எத்தனையோ நம்முடைய நண்பர்கள் நம்ம கூட வர்றாங்க. அவங்களுக்கு எந்த இடத்துக்கு போயிட்டாங்க தெரியுமா? பெரியவங்க சொல்ல முஃப்தி ஜெயலலிதா சார் அவங்க சொன்னாங்க, ஜப் சாஹ ஜஹா சாஹ. ஃபாரூக் பையா சொன்னாரு, நான் ஒரு தடவை ஒரு பயணத்துல இருந்து இறங்கி ஏர்போர்ட்டுக்கு வந்தேன், அடுத்த நாட்டுக்கு போகணும், நான் மர்க்கஸ் போயிட்டு வர்றதுக்கு அந்த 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 பிளைட்டை பிடிக்க முடியாது. அதனால எங்க இறங்கிட்டேன், ஏரோட்ரம்லேயே இருந்து அஞ்சாறு மணி நேரம் காத்திருந்து அடுத்த பிளைட்டு அடுத்த நாட்டுக்கு போனேன். நாடுகள் நாடுகள்ல போய் தீன ஹயாத்தாங்க அல்லா தாலா தௌஃபீக் கொடுக்குறான். அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியசாலி நம்ம ஆக்கி தருவானாக. ஏ தெரியாது, பூரா உலகத்துக்கு போய் பாருங்க. அங்க பேர இப்ப வெஸ்ட் இண்டீஸ் போயிட்டு வந்தாங்க. அதுக்கு முந்தி அந்த இது இருக்குது கடைசி எந்த பக்கத்துல ஃபியூஜி ஐலாண்ட் போயிட்டு வந்தாங்க. அங்கெல்லாம் போயிட்டு வந்து நம்ம சகோதரர்கள் ஒப்பாரி வைக்கிறாங்க. எதுக்கு எதுக்கு ஒப்பாரி வைக்கிறாங்க? நாங்க போய் வேலை பார்க்கணும்ட்டா தீனே இல்லை அவனுக்கு. அவன் கதி என்ன ஆகும்? அவனோட ஆகிறது என்ன ஆகும்? காரணம் என்ன? யாருக்கு யாருக்கு இதெல்லாம் பொறுப்பு? அல்லாஹ் உனக்கு எனக்கு அந்த பொறுப்பை கொடுத்துருக்கிறான். இன்னும் நம்ம அந்த இடத்துக்கு போய் சேரல. அல்லாஹ் விளங்கி அமைச்சு போனதுக்காக தௌபா இஸ்திஃபார் செய்வோம். இனி வரக்கூடியதுக்காக பூரா ஜான் பூரா மாலுங்கிற நிய்யத்தோட நம்ம முத முத நம்ம பூரா ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர் அஞ்சு பேருக்காக இல்ல, பூரா ஜான் பூரா மாலுங்கிற நிய்யத்தோட மாசத்துல பத்து நாள் ஒண்ணு மூணு நாள் ஒரு மஜ்வா ஜமாத்தோட மீதி ஏழு நாள் ஒவ்வொரு ஹல்கா வாரியா நம்ம போகணும். என்னென்ன உண்வான்கள் இருக்குது அங்க போய் பார்த்தோம். நாங்க போனோம் நாங்க போனோம் போன இடத்துல என்ன செஞ்சோம்? உங்க கார்பன்களை சேர்த்தோம். அங்களுடைய மூணு நாள் ஜமாத்துடைய தர்த்தீப் செஞ்சோம். அந்த மாதிரி போய் நான் ஒரு பத்து நாள் ஒரு ஏழு எட்டு நாள் போய் சுத்தினதுல எண்பது மூணு நாள் ஜமாத் அதிகமாச்சு.
அதை ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா எங்கே போயிருக்கும். நம்ம பகுதியில் அந்த மாதிரி வேலை செஞ்சோம்னு சொன்னா பெரிய பெரிய மாற்றங்கள் வரதுக்கு அல்லா காரணமாகி. இன்ஷா அல்லாஹ் அப்படி செய்யலாமா? அல்ல அந்த நிய்யத்தோட எந்திரிச்சு நின்னுங்க பார்க்கலாம். பூரா ஜான் பூரா மால் அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் முதல் படிக்கட்டுல ஏற தயாரா இருக்கும். பத்து நாள் மூணு நாள் அல்லாம ஏழு நாள் கொடுக்கும். எந்திரிக்க பார்க்கலாம். தைரியம் எந்திரிங்க.